பெருமாளுக்கு பாடப்படுகின்ற திருப்பல்லாண்டு பாடல் பிறந்த கதை தெரியுமா? மதுரையை ஆண்ட வல்லபதேவ பாண்டிய மன்னனுக்கு இறந்த பின்பு முக்தி கிடைக்க என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிற சந்தேகம் ஏற்படுது. இந்த சந்தேகத்தை தீர்த்து வைக்கிறவங்களுக்கு பொற்கிளி பரிசாக வழங்கப்படும் அப்படின்னு அறிவிக்கிறாரு. ஆண்டாளோட வளர்ப்பு தந்தையான பெரியாழ்வாரோட கனவில் தோன்றிய பெருமாள் மதுரை சென்று மன்னரோட சந்தேகத்தை தீர்த்து வைத்து பொற்கிளியை பரிசாக பெற்றுவா அப்படின்னு சொல்றாரு. அரங்கனோட ஆணையை ஏற்று மதுரை சென்று சமயவாதத்தில் வெற்றி பெற்று மன்னரோட சந்தேகத்தை தீர்த்து வைக்கிறாரு பெரியாழ்வார். பொற்கிளியை பரிசாக பெற்றுவிட்டு மன்னர் கொடுத்த பட்டத்து யானை மீது அமர்ந்து வராரு பெரியாழ்வார். வெற்றி பெற்ற தன்னோட பக்தனுக்கு காட்சி தரணும் அப்படிங்கிறதுக்காக வைகுண்டத்திலிருந்து கருட வாகனத்துல பெரியாழ்வார் முன்னாடி காட்சி தராரு பெருமாள். நம்மளா இருந்தோம்னா பெருமாள் முன்னாடி வந்தோம்னா அதை கொடு இதை கொடு அப்படின்னு சொல்லிட்டு வேண்டுவோம். ஆனா பெரியாழ்வாரோ பெருமாளே யாரோடையாவது கண்ணு உங்க மேல பற்றும் அப்படின்னு சொல்லிட்டு கண் திருஷ்டி போக்குறதுக்காக பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு அப்படிங்கிற திருப்பல்லாண்டை பாடினாரு.